அனைவருக்கும் இனிய வணக்கம். sunithawilliams எப்போது பூமிக்கு திரும்புவார்? இது நம் அனைவரிடமும் உள்ள ஒரு கேள்வியாக உள்ளது. இந்த சுனிதா வில்லியம்ஸின் விண்வெளி பயணம் குறித்து இன்று உங்களுடன் உங்கள் ரமேஷ். sunithawilliams மற்றும் பூட்ஸ் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டனர். இருபத்தைந்து மணி நேர பயணத்தை முடித்து எட்டு நாட்கள் விண்வெளி ஆய்வை முடித்து பூமிக்கு திரும்ப திட்டமிட்டு இருந்தனர். ஆனால் அப்போது அந்த விண்கலத்தில் ஏற்பட்ட எரிபொருள் ஹீலிய வாயு கசிவு காரணமாக பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இந்த எரிபொருள் கசிவை சரி செய்து விண்கலன் மட்டுமே பூமியை வந்து அடைந்தது. மற்ற விண்வெளி வீரர்களுடன் ரஷ்ய விண்வெளி வீரர்கள் மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் என ஏழு பேருடன் அவர் அங்கு தங்கி ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறார். அப்பொழுது எப்போ திரும்ப பூமிக்கு வருகிறார் என்ற கேள்வி அனைவரிடமும் எழுந்து வந்தது. அதற்காக சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வருவதற்காக டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எவ்வாறு ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள் என்ற தகவலை நமது மூத்த விஞ்ஞானி TV Venkateswaran அவர்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்.
மீட்டெடுக்கிற நிலைமையெல்லாம் அவங்க இல்லை. பாதுகாப்பாக சர்வதேச விண்வெளி நிலையத்துல தான் இருக்காங்க. இப்போ வியப்பா என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல எக்ஸ்பெடிஷன் செவன்டி டூ அப்படின்னு சொல்லி அடுத்த சுற்று ஆராய்ச்சிகள் வந்து துவங்கியிருக்கு. அந்த ஆராய்ச்சி குழுவினுடைய தலைவராக sunithawilliams இருக்காங்க. அது மாதிரிலாம் நிறைய பேர் முந்நூறு நாள் இருக்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சர்வசாதாரணம். அஃப்கோர்ஸ் அங்க வந்து அதுக்கான பயிற்சி, உடற்பயிற்சி செய்யணும், அதுக்கான உடற்பயிற்சி கருவிகள்லாம் வச்சிருக்காங்க, அது செய்வாங்க. மற்றபடி ஒரு பெரிய உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலை, ஒரு அச்சமான ஒரு நிலை, பதபதப்பான நிலை அப்படின்லாம் எதுவும் இல்லை. ஒரு ஏழு பேர் கொண்ட டீம் அங்க போனாங்கன்னா பொதுவா ஒரு ஆறு மாதங்கள் அங்க தங்கி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆராய்ச்சி பணிகளை செஞ்சுட்டு பூமிக்கு திரும்பி வருவாங்க. இதுக்கு இடையில தான், அதாவது எக்ஸ்பெடிஷன் செவன்டி ஒன் இதுக்கு முன்னாடித்தது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல, அந்த சுற்று இருக்கக்கூடிய சமயத்துல பரிசோதனைக்காக சுனிதா வில்லியம்ஸும் பேரியும் போனாங்க. அந்த போயிங் விமானம் தயாரிச்ச அந்த போயிங் ஸ்டார்லைனர் வந்து பிழைகள் இருந்ததுனால nasa வந்து அதுல திரும்பி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அவங்க அங்க தொடர்ந்து விண்வெளி நிலையத்திலேயே இருந்தாங்க. அந்த எக்ஸ்பெடிஷன் செவன்டி ஒன் கடந்த செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியோட முடிவடையுது, முடிவடைஞ்சிருச்சு.
அப்போ ஒரு சுற்று முடிஞ்சா இன்னொரு சுற்று ஸ்டார்ட் பண்ணோம்ல, அதே மாதிரி அந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல அடுத்த சுற்று ஆட்கள், எக்ஸ்பெடிஷன் செவன்டி டூ ஆட்கள் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி போனோம். ஏழு பேர் போனோம். ஏற்கனவே சுனிதா வில்லியம்ஸும் பேரியும் அங்க இருக்கிறதுனால என்ன டிசைட் பண்ணாங்கன்னா ஏழு பேர் அனுப்பாம அஞ்சு பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த குழுவினுடைய டீம் ஹெட்டா இன்னைக்கு வந்து sunithawilliams இருக்காரு.
எலான் மஸ்கின் spacex நிறுவனம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வீரர்களுடன் விண்கலத்தை அனுப்புகிறது. இந்த நிலையில்தான் டிராகன் நைன் என்ற கேப்சூல் விண்கலத்தை spacex நிறுவனம் வடிவமைத்தது. சென்ற வாரம் வியாழக்கிழமை விண்வெளி நிலையத்துக்கு செல்ல திட்டமிட்டு இருந்தது. ஆனால் அமெரிக்காவில் இருந்த புயல் காரணமாக அந்த திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. நாலு பேர் பயணிக்கும் இந்த விண்கலத்தில் nasa மற்றும் ரஷ்ய விஞ்ஞானிகள் இருவர் மட்டுமே ஆய்வு கருவிகளுடன் புறப்பட்டார்கள். மீதி இரண்டு இருக்கைகள் அந்த sunithawilliams மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வருவதற்காக காலியாக விடப்பட்டிருந்தது. இந்த இருவரும் வெற்றிகரமாக விண்வெளி நிலையத்தை கடந்த திங்கட்கிழமை அன்று அடைந்தனர். வரும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் sunithawilliams அண்ட் வில்மோர் ஆகியோர் பூமியை திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற மற்றொரு தகவலோடு தகவல்களுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.